நாம இன்னைக்கு இந்த வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம்னா, பாஜக சார்பாக கரூர் விவகாரத்தை ஆய்வு பண்றதுக்காக பாஜக ஒரு ஸ்பெஷல் டீம் ஃபார்ம் பண்ணிருக்காங்க. அந்த டீம் பற்றியும், அதுக்கப்புறமா இங்க இருக்கிறவங்க வைக்கக்கூடிய குற்றச்சாட்டுகள் அது பற்றியும், கூடவே நம்முடைய திமுக அண்டா பரோட்டா வச்சு சீப்பு செந்தில் அவன் தன்னுடைய வாயை வச்சுக்கிட்டு சும்மா இல்லாம தேவையில்லாத விஷயத்தை பத்தி பேசிட்டு இருக்கான். சோ நாம அவனுக்கு கண்டிப்பா செருப்படி பதிலடி கொடுத்தே ஆகணும். அதை எல்லாத்த பத்தியுமே நாம இப்போ பார்க்கலாம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். தவெக தலைவர் விஜய ஒழிச்சு கட்டாம இந்த திமுக விடமாட்டாங்க போல. ஆரம்பத்திலிருந்து ஏதாச்சும் ஒரு வாய்ப்புகள் கிடைக்காதா அப்படின்ற மாதிரி காத்துட்டு இருந்தாங்க. அவங்களுக்கெல்லாம் பாதியை போட்டு கொடுத்துருக்காங்க நம்முடைய தாவேகா காரங்க. ஆல்ரெடி அவங்க வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, ஏதாச்சும் விஷயத்துல இவங்க மாட்டுவாங்களா, விஜய் மாட்டுவாரா, விஜய் கட்சியில இருக்கக்கூடிய மேல்மட்ட தலைவர்கள் யாராச்சும் மாட்டுவாங்களா அப்படின்ற மாதிரி கழுகு பார்வையோட திமுக வெயிட் பண்ணிட்டு இருந்தது. கரெக்டா பாருங்க, தொக்க இந்த ஒரு விவகாரத்தை தூக்கிட்டு போய் கொடுத்துருக்கானுங்க. இந்த விஜய் ரசிகர்கள் தியேட்டர்ல எப்படி பிஹேவ் பண்ணுவாங்களோ அதே மாதிரி பப்ளிக் பிளேசஸ்ல பிஹேவ் பண்ணீங்கன்னா எப்படிங்க? ஆஹ் எப்படிங்க? இது ஒன்னும் சினிமா செட்டு கிடையாது, இது ரியல் லைஃப். ஓகேவா? இது ரியல் லைஃப், இது அரசியல் களம். அரசியல் களத்துல எப்படி இருக்கணுமோ அப்படி இருக்க தயவு செய்து பழகுங்க. இன்னமும் தியேட்டர்ல பிஹேவ் பண்ற மாதிரியே பிஹேவ் பண்ணீங்கன்னா அதெல்லாம் பார்த்துக்கிட்டு இங்க இருக்கக்கூடிய அரசோ காவல்துறையோ சும்மா இருக்க மாட்டாங்க. ஏதோ ஃபேன்ஸா இருக்கானுங்க, சின்ன பசங்களா இருக்கானுங்க, அரியா பசங்களா இருக்கானுங்க, ஒரு எக்ஸைட்மெண்ட்ல இது மாதிரிலாம் பண்றாங்க அப்படின்ற மாதிரி காவல்துறையும் தமிழக அரசும் அப்போ உங்களை அமைதியா வேடிக்கை பார்த்துட்டு இருந்தாங்க. ஆனா இப்போ அரசியல் காலத்துக்கு வந்ததுக்கு அப்புறமா எப்படி இங்க நடந்துக்கணுமோ அப்படி நடந்துக்கணும் தானே. ஏன் இன்னமும் தற்குறி மாதிரி நடந்துக்கிறீங்க? இன்னமும் பாருங்க, இந்த தாவேக்கால இருக்கக்கூடியவர்கள் அரசியல் அப்படின்றது கொஞ்சம் கூட புரிஞ்சிக்காம லூசு மாதிரி சுத்திட்டு இருக்காங்க. ஃபர்ஸ்ட் கரூர்ல நடந்த அந்த மோசமான விவகாரத்திற்காக தமிழக காவல்துறை வழக்கு பதிவு செஞ்சிருக்காங்க. அவங்க போட்ட எஃப்ஐஆர்ல புஸ்ஸி ஆனந்த், சிடிஆர் நிர்மல், கரூர் மாவட்டத்துடைய செயலாளர் மற்றும் பல தாவேகா காரங்க இவங்க எல்லாருமே பாத்தீங்கன்னா அந்த எஃப்ஐஆர்ல மென்ஷன் பண்ணிருக்காங்க. மற்றும் பல அப்படின்ற மாதிரியான விஷயம் இருக்கு இல்லையா, இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இந்த கேட்டகரியில யாரை வேணாலும் அவங்களால அரெஸ்ட் பண்ண முடியும். முக்கியமா தவெக நிர்வாகியா இருக்கிறவங்க, தவெக தொண்டர்களா இருக்கிறவங்க, அட்டகாசம் பண்ணி அட்டூழியம் பண்ணி சுத்திட்டு இருப்பாங்க இல்லையா, அவங்க எல்லாருமே இதுல புடிச்சு போடுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாவே இருக்கு. அப்படி தமிழக காவல்துறை புடிச்சு போட்டாலும் அதுல தப்பே கிடையாது. ஏன்னா இந்த தாவேகா காரங்க பண்ண அட்டகாசங்கள் கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. திரு விஜய் அவர்கள் பிரச்சாரத்திற்கு வரும்பொழுது விஜய்க்கு அதிகமா கொடைகள் கொடுத்தது யாருன்னா தமிழக அரசோ தமிழக காவல்துறையோ மத்தவங்களால ஒண்ணும் கிடையாது, தாவேகா காரங்க தான். இந்த விஜயோடைய ரசிகர்கள் தான். டிரான்ஸ்பார்மர் மேல ஏறாங்க, மரத்து மேல ஏறாங்க, பில்டிங் மேல ஏறாங்க, யார் வீட்டு மேலயோ ஏறி நின்னு பாத்துட்டு இருக்காங்க. இவ்வளவு அட்டூழியங்கள் இந்த தாவேகாவினர் பண்ணியிருக்காங்க. முன்னாடி ஏதோ ஒரு வீடியோல சொல்லியிருப்பேன், இவங்களெல்லாம் நீங்க அணில் குஞ்சுகள்னு சொல்லாதீங்க, குரங்கு குட்டிகள் சொல்லுங்கன்னுட்டு. அதே மாதிரிதான் அந்த சொல்லுக்கு ஏத்த மாதிரிதான் இந்த தாவேகாக்காரங்க மரத்துக்கு மரம் தாவறானுங்க, திடீர்னு மேல இருந்து கீழே குதிக்கிறானுங்க, என்னென்னவோ பண்ணிட்டு வரானுங்க. இவங்களெல்லாம் தூக்கி உள்ள உட்கார வைக்கிறதுல தப்பே கிடையாது, உண்மையாலே தப்பே கிடையாது. ஏன்னா விஜயுடைய வளர்ச்சிக்கு மிகப்பெரிய தடைக்கல்லா இருக்கிறது புசி ஆனந்தும் இத மாதிரியான ரசிகர்களும் தான். ஓகே, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும்ங்க. எஃப்ஐஆர்ல பாத்தீங்கன்னா புஸ்ஸி ஆனந்த் பேர் இருக்கு, அப்புறமா சிடிஆர் நிர்மல் பெயர் இருக்கு, கரூர் மாவட்டத்துல இருக்கக்கூடிய அந்த தவெக நிர்வாகிகளுடைய பெயர்கள் இருக்கு. ஆனா முக்கியமான நபரான Aadhav Arjuna, அந்த ஆள் பேர் எங்க? எஃப்ஐஆர்ல ஏன் ஆதவ் அர்ஜுனாவுடைய பெயர் இல்ல? இந்த ஒரு விஷயத்தை குறித்து மாரிதாஸ் அண்ணாவும் பேசியிருந்தாரு. நம்ம மாரிதாஸ் அண்ணா இந்த விவகாரத்தை குறித்து பேசும்பொழுது என்ன சொல்றாருன்னா, கரூர்ல இது மாதிரியான ஒரு டிராஜடி நடந்தது இல்லையா, அதுக்கு முழுக்க முழுக்க காரணம் Aadhav Arjuna தான். கரூர் பிரச்சாரத்துல அந்த ஒரு இடத்துல பர்டிகுலரா அந்த ஒரு இடத்துல ஒரு சின்ன சலசலப்பு ஏற்படும் பொழுது மேல இருக்கக்கூடிய Vijay Aadhav Arjuna கிட்ட கேக்குறாரு. கீழே Aadhav Arjuna நின்னுட்டு இருக்காரு, அவர்கிட்ட கேக்குறாரு, அங்க ஏதாச்சும் பிரச்சனையா, நான் பேசுறதை நிறுத்தட்டுமா, ஏதாச்சும் அங்க நடந்துட்டு இருக்கா அப்படின்ற மாதிரியான கேள்விகளை Vijay Aadhav Arjuna கிட்ட கேக்குறாரு. Aadhav Arjuna பெருசா எதுவுமே சொல்லவே இல்லை. இங்க பிரச்சனை எல்லாம் ஒண்ணும் கிடையாது, நீங்க பேசுங்க, நீங்க தொடர்ந்து பேசிக்கிட்டே இருங்க அப்படின்ற மாதிரி Aadhav Arjuna சொல்லியிருக்காரு. Aadhav Arjuna அப்படி சொன்னதுனாலதான் திரு Vijay அவர்கள் அங்க தொடர்ந்து பேசிட்டு இருந்தாரு. அண்ட் ஆல்சோ Aadhav Arjuna இருக்கார் இல்லையா, அவரு அங்க பாதுகாப்புக்காக வந்திருந்த தமிழக காவல்துறையை பார்த்து என்ன சிஎம் பயந்துட்டாரா, சிஎம் பயந்து போய் இது மாதிரிலாம் பண்றாரா அப்படின்ற மாதிரிலாம் பேசியிருக்காரு. அதாவது காவல்துறையை ப்ரொவோக் பண்ற மாதிரி எல்லாம் பேசினது Aadhav Arjuna தான். இவ்வளவு விஷயங்களுக்கு மூல காரணமா இருக்கக்கூடிய ஆதவ் அர்ஜுனுடைய பெயர் ஏன் எஃப்ஐஆர்ல இல்ல? முக்கியமா திரு Vijay அவர்கள் கரூர்ல பேசிட்டு இருக்கும்பொழுது, பர்டிகுலரா அந்த ஒரு இடத்துல பேசிட்டு இருக்கும்பொழுது நிறைய பேர் அவர் மேல கல்லு தூக்கி அடிச்சிருக்காங்க, செருப்பு தூக்கி வீசிருக்காங்க. இது மாதிரி நிகழ்வுகள்லாம் பார்த்ததுக்கு அப்புறமா இதுக்கு முன்னாடி கண்டிப்பா திமுக தான் இருக்கு, திரு செந்தில் பாலாஜி அவருடைய கோட்டை கரூர், சோ அவர் தான் இது மாதிரியான ஏற்பாடுகள் பண்ணியிருப்பாரு அப்படின்ற மாதிரியான குற்றச்சாட்டுகள் தொடர்ந்து வந்துகிட்டே இருந்தது. நீங்களும் அதை எல்லாத்தையுமே பார்த்திருப்பீங்க. இன்னும் ஒரு சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, இதுக்கு காரணம், இந்த விவகாரத்திற்கு காரணம் Aadhav Arjuna தான், ஆதவ் அர்ஜுனாவுடைய பிளான்ல தான் இது எல்லாமே நடந்திருக்கு அப்படின்ற மாதிரியும் சொல்றாங்க. இது எல்லாமே ஒரு குற்றச்சாட்டா தான் இருக்கே தவிர இதை யாரும் இப்ப வரைக்கும் நிரூபிக்கவே இல்லை. விசாரணை நடந்துட்டு இருக்கு. விசாரணை நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறமாக தான் உண்மையாலே கரூர்ல என்ன நடந்தது, இதுக்கு பின்னாடி யார் இருக்கா அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் எல்லாமே அப்புறமா தான் நமக்கு தெரிய வரும். இந்த லாட்ரி மார்டினுடைய மருமகன் Aadhav Arjuna இருக்காரு இல்லையா, இவரு ஃபர்ஸ்ட் விசிகால இருந்தாரு. விசிகால இருக்கும் பொழுது ஏகப்பட்ட சர்ச்சையான கருத்துக்கள் பேசிட்டு இருந்தாரு. என்னதான் அவரு திருமாவளவன் அவர்கள் பேசின விஷயங்கள் பேசியிருந்தாலும் விசிகால இருக்கக்கூடியவர்கள், திமுக இருக்கக்கூடியவர்கள் Aadhav Arjuna அவருக்கு எதிராக தொடர்ந்து பேசிட்டே இருந்தாங்க. என்னெல்லாம் அரசியல் பண்ண முடியுமோ அது எல்லாமே பண்ணிட்டே இருந்தாங்க. அதுக்கப்புறமா Aadhav Arjuna விசிகாவை விட்டு வெளியே வந்துட்டாரு. அப்புறம் ஒரு சில தினங்கள்ல தாவேகால போய் சேர்ந்துட்டாரு. Aadhav Arjuna தாவேகால சேர்ந்ததுக்கு அப்புறமா நாம எல்லாருமே என்ன சொல்லிட்டு இருந்தோம், Aadhav Arjuna திமுகவுடைய ஆளு, திமுக தான் விசிகாவை காலி பண்றதுக்காக அமைச்சு வச்சிருக்காங்க, விசிகாவை தன்னுடைய கண்ட்ரோல்குள்ள வச்சுக்கணும் அப்படின்றதுக்காக திமுக தான் ஆதவ் அர்ஜுனாவை செட் பண்ணி விசிகாக்கு அனுப்பியிருக்காங்க. இப்போ அங்கிருந்தே தாவேகாக்கு இவர் வந்திருக்காருன்னா கண்டிப்பா தாவேகாவை காலி பண்றதுக்கும் விஜயை காலி பண்றதுக்காக தான் இருக்கும். சோ விஜய் மற்றும் தாவேகாவினர் Aadhav Arjuna கிட்ட கொஞ்சம் பார்த்து சூதானமா இருந்துக்கோங்க அப்படின்ற மாதிரி தான் நாம எல்லாருமே ஆரம்பத்துல இருந்து சொல்லிட்டு இருக்கோம். விஜயை காலி பண்றதுக்கு தான், தாவேகாவை காலி பண்றதுக்கு தான் ஆதவ் அர்ஜுனாவை திமுக களத்துல இறக்கி இருக்கு அப்படின்ற மாதிரி தான் எல்லாருமே சொல்லிட்டு இருந்தாங்க. இப்ப கரூர்ல நடந்த இந்த ஒரு விவகாரத்திற்காக வழக்கு பதிவு செஞ்சிருக்காங்க இல்லையா, அந்த எஃப்ஐஆர்ல Aadhav Arjuna அவருடைய பெயரே இல்ல. இதெல்லாம் பார்க்கும் பொழுது கண்டிப்பா இதுக்கு பின்னாடி Aadhav Arjuna இருப்பாரோ, Aadhav Arjuna திமுகவுடைய கைக்கூலியோ அப்படின்ற மாதிரியான கேள்விகள் எல்லாருக்கும் வருது இல்ல. அதுல ஒரு லாஜிக் இருக்கதான் செய்யுது. சோ Vijay மற்றும் Vijay ரசிகர்கள், தவெக தொண்டர்கள், நீங்க எல்லாருமே தயவு செய்து லாட்ரி மார்டினுடைய மருமகன் திரு Aadhav Arjuna அவர்கள் கிட்ட பார்த்து இருந்துக்கோங்க, சூதானமா இருந்துக்கோங்க. அப்போ நாங்க என்ன சொன்னோமோ அதே தான் இப்பவும் சொல்றோம். இன்னும் கேட்காம நீங்க அவரையே மலை போல நம்பிட்டு இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கூட்ட கேஸ் ஆயிடுவீங்க. கரூர்ல நடந்த டிராஜடியை விசாரணை பண்றதுக்காக பாஜக ஒரு டீமை ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. பாஜக எம்பி ஹேமா மாலினி தலைமையில அந்த ஒரு டீமை ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. அந்த டீம்ல ஹேமா மாலினி மட்டும் இல்லாம இன்னும் ஏழு எட்டு பேர் இருந்திருக்காங்க.
அக்கா அக்கா எல்லாருக்கும் வணக்கம். அக்கா வணக்கம். அக்கா, அம்மா எல்லாருக்கும் வணக்கம். அம்மா, ரெண்டு எம்பிக்கள் வந்திருக்கிறாங்க. அனுராக் தாக்கூர் ஐயா, தேஜஸ்வி சூர்யா அவங்கெல்லாம் நேரடியாக வந்து உங்கள்கிட்ட ஆறுதல் சொல்லணும், நேராக உங்களை பார்க்கணும், உங்கள் துக்கத்தில் பங்கெடுக்கணும். அதே நேரத்தில் ஏன் இது நடந்துச்சுன்னு கண்டுபிடி.
அவங்க விசாரணை பண்றதுக்காக தமிழகம் வந்திருக்கும் பொழுது, கரூருக்கு வந்திருக்கும் பொழுது ஏகப்பட்ட குற்றச்சாட்டுகள், ஏகப்பட்ட அவதூறுகள் தொடர்ந்து வந்துட்டே இருந்தது. அந்த விவகாரங்களை குறித்து நம்முடைய சன் நியூஸ் எப்படி செய்தி போட்டிருக்காங்க அப்படின்றத கொஞ்சம் பாருங்க. பாஜக அமைத்த உண்மை கண்டறியும் குழு கும்பமேளா கூட்ட நெரிசல் உயிரிழப்புகளை இதெல்லாம் ஒரு பெரிய சம்பவமே இல்லை, மிகைப்படுத்தி பேசுகிறார்கள் என பேசிய பாஜக எம்பியும் நடிகையுமான ஹேமா மாலினி தலைமையில் கரூர் நெரிசல் சம்பவத்தை விசாரிக்க உண்மை கண்டறியும் குழுவை அமைத்தது பாஜக. பாத்தீங்களா மக்களே, இந்த திமுக காரங்க எப்படி வார்த்தைகள்ல விளையாடுறாங்க. பாஜக எம்பியான ஹேமா மாலினி அவர்கள் கும்பமேளா உயிரிழப்புகளை குறித்து அதெல்லாம் ஒரு பெரிய சம்பவமே கிடையாதுங்க, அதெல்லாம் பெருசுபடுத்தி பேசுறாங்க, அது மாதிரிலாம் ஒண்ணுமே நடக்கவே இல்லைங்க அப்படின்ற மாதிரிலாம் அவங்க பேசினதா இதுல செய்தி போட்டிருக்காங்க. ஆக்சுவலா ஹேமா மாலினி அந்த நேரத்துல என்ன சொல்லியிருந்தாங்க, நீங்க சொல்ற மாதிரியான விஷயங்கள் இங்க நடக்கல, இங்க நீங்க சொல்ற மாதிரி பெரிய சம்பவம்லாம் ஒண்ணும் நடக்கல, பெரிய உயிரிழப்புகள் எதுவும் நடக்கல அப்படின்ற மாதிரி பேசியிருந்தாங்க. அதை எப்படி இங்க மாத்தி திரித்து போடுறாங்க பாத்தீங்களா? அதாவது பாஜக அமைத்த குழு கொஞ்சம் கூட தகுதியே இல்லாத குழு, இவங்கெல்லாம் கரூர்ல நடந்த விவகாரத்தை குறித்து பேசுறதுக்கு தகுதியே இல்லை அப்படின்ற மாதிரி சொல்ற மாதிரி தான் இந்த சன் நியூஸ்ல செய்தியே போட்டிருக்காங்க. திமுக அமைத்த குழு, திமுக என்ன மாதிரியான விஷயங்களா பண்ணிருக்காங்க, அதை பத்தி எல்லாம் நம்ம பேசுவோமா? சொல்லுங்க, பேசுவோமா? இந்த நியூஸ் கார்டை ஷேர் பண்ணி நம்முடைய விசிகா தலைவரும் விசிகா எம்பியுமான திரு திருமாவளவன் அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்றத கொஞ்சம் பாருங்க. கரூர் கொடுந்துயரத்தில் தனது அரசியல் விளையாட்டை வெளிப்படையாக தொடங்கிவிட்டது பாஜக. பாஜக அரசியல் பண்ணுது, பின அரசியல் பாஜக பண்ணுது, அதை நீங்க சொல்றீங்க. திமுக கூட்டணியில இருக்கக்கூடிய விசிகா தலைவர் நீங்க சொல்றீங்க. கரூரில் நடந்த கொடூரத்தை பற்றி உண்மை கண்டறியும் குழுவை அமைத்திருப்பது அரசியல் உள்நோக்கம் கொண்டதே ஆகும். இந்நிலையில் காங்கிரஸ் பேரியக்கமும் உடனடியாக இது போன்ற உண்மை அறியும் குழுவை நியமித்து கரூருக்கு அனுப்பி வைக்க வேண்டுகிறோம். பாஜக அமைச்சா அதுல ஒரு உள்நோக்கம் இருக்கு, அதுவே காங்கிரஸ் அமைச்சா அதுல உள்நோக்கம் இருக்காது.
என்ன சார் பண்றீங்க? என்ன சொல்றீங்க? பாஜகவின் சதியை முறியடிக்க காங்கிரஸ் கட்சியின் தலையீடு உடனடி தேவையாக உள்ளது. எனவே திரு ராகுல் காந்தி அவர்கள் இது தொடர்பாக தமிழ்நாடு அல்லாத பிற மாநிலங்களை சேர்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர்களை கொண்ட குழு ஒன்றை நியமித்திட வேண்டும் என விசிகா சார்பில் கேட்டுக்கொள்கிறோம். நீங்க விசிகா கட்சி தலைவரா இல்ல காங்கிரஸ் கட்சியில இருக்கக்கூடிய ஒரு நிர்வாகியா? நீங்க என்ன சார் இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்கீங்க? உங்களுக்கு தமிழக அரசு மீது நம்பிக்கை இல்லையா? நீங்க திமுக கூட தான் கூட்டணியில இருக்கீங்க, ஓகேவா? திமுக தான் இந்த ஒரு விஷயத்தை ஹேண்டில் பண்றாங்க, அவங்க தான் ஆளுங்கட்சியா இருக்காங்க. அப்படி இருக்கும்பொழுது நீங்க ஆளுங்கட்சி மேல நம்பிக்கை இல்லாம காங்கிரஸ் ஒரு குழு அமைக்கணும்னு சொல்றீங்க. என்னது இதெல்லாம்? புரியல உண்மையிலே என்னது இதெல்லாம்? பாஜக அமைத்திருக்கக்கூடிய இந்த உண்மை கண்டறியும் குழுவுக்கு உள்நோக்கம் இருக்கும், இவங்க இங்க அரசியல் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி இவர் சொல்றாரு. இவரே தான் காங்கிரஸ் ஒரு குழு அமைக்கணும், அதுல உள்நோக்கம்லாம் இருக்காது அப்படின்ற மாதிரி சொல்றாரு. என்ன சார் இது? அரிய வகையான கண்டுபிடிப்பால இருக்கு. வேங்கை வயல் பிரச்சனை உங்க எல்லாருக்குமே கண்டிப்பா ஞாபகம் இருக்கும். அந்த ஒரு விவகாரத்தை திசை திருப்பறதுக்காக திமுகவும் திமுக கூட்டணி கட்சிகளும் முக்கியமா விசிகா இவங்கள மாதிரியான கட்சிகள் அந்த ஒரு விவகாரத்தை திசை திருப்பறதுக்காக ஏகப்பட்ட விவகாரங்கள் செஞ்சிட்டு இருந்தாங்க. பட் அந்த நேரத்துல பாஜக தான் ஒரு டீமை ஃபார்ம் பண்ணி அங்க என்ன நடந்தது அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்லாம் விசாரணை பண்ணி அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு அமைதி ஏற்படணும் அப்படின்றதுக்காக ஏகப்பட்ட முயற்சிகளை எடுத்தாங்க. திமுக என்ன பண்ணாங்க? விசிகா நீங்க என்ன பண்ணீங்க? இவங்க திமுக கூட கூட்டணியில இருக்கிறதுனால திமுக கூட கூட்டணியில இருக்கிறதுனால அந்த பக்கமே இவர் தலை வச்சு படுக்கவே இல்லை. அந்த விவகாரம் குறித்து இவர் வாய் திறந்து பேசவே இல்லை. பெருசா எந்த ஒரு நடவடிக்கையும் திரு திருமாவளவன் அவர்கள் எடுக்கவே இல்லை. வெறும் ரெண்டு சீட்டுக்கும் நாலு சீட்டுக்கும் திரு திருமாவளவன் அவர்கள் என்னெல்லாம் பேசுறாரு பாருங்களேன், எப்படி முரட்டத்தனமான முட்டுகளை கொடுக்குறாரு பாருங்களேன். இதெல்லாம் வருங்கால முதலமைச்சர், வருங்கால பிரதமர் அப்படின்ற மாதிரி இவருடைய தொண்டர்கள் இவரை சொல்லிட்டு இருக்காங்க. விசிகா தொண்டர்களே தயவு செய்து புரிஞ்சுக்கோங்க, அண்ணன் திருமாவளவன் அவர்கள் உங்களை நல்லா ஏமாத்திட்டு இருக்காரு, நல்லா ஏமாத்திட்டு இருக்காரு. கடைசியாக நம்ம திமுக அண்டா பரோட்டா வச்சு சீப்பு செந்தில் அவனை பத்தி பார்க்கலாம். இவன் ஆரம்பத்துல இருந்தே எப்படி தெரியுமா பேசுறான், இவன் மட்டும்தான் யோகியவான் மாதிரியும் திமுக இருக்கக்கூடியவர்கள் மட்டும்தான் உத்தம சீலர்கள் மாதிரியும் பேசிட்டு இருக்கான். என்னைக்கு பொதுமக்கள் கிட்ட வகையா இவன் வாங்க போறான்னு தெரியல. இந்த கரூர் விவகாரத்தை குறித்து ரீசெண்டா இவன் ஒரு ட்வீட் ஒன்று போட்டிருந்தான். அந்த ட்வீட்டினுடைய ஸ்கிரீன்ஷாட்டை இங்க சைட்ல போடுறேன், தயவு செய்து கொஞ்சம் பாருங்க. மீண்டும் சொல்கிறேன், விஜய் மட்டுமல்ல எந்த ஒரு தலைவரும் மனிதரும் இப்படி ஒரு விபத்தை விரும்ப மாட்டார்கள். நடந்த பிரச்சனை ரெண்டு, நடக்க போற பிரச்சனை ஒண்ணு. நடந்த பிரச்சனை என்ன? தெளிவாக திட்டமிடப்படாத ஒருங்கிணைப்பும் எந்த கட்டுப்பாட்டுக்கும் கட்டுப்பட மறுக்கும் தவெக தொண்டர்களும். இரண்டாவது, நடந்த விபத்திற்கு பொறுப்பேற்று வருத்தம் தெரிவிக்காத விஜயும் ஓடி ஒளிந்து இன்னமும் கலவரத்தை தூண்டுவது போல் கருத்துக்களை சொல்லும் இரண்டாம் கட்ட நிர்வாகிகளும். ஓகே, இப்ப நடக்க போற பிரச்சனை என்னன்னு இவர் சொல்றாருன்னா, விஜயை இது குறித்து ஒரு வீடியோ போட சொல்லக்கூடும். அதிலாவது அவர் காவல்துறையை அரசை குறை கூறாமல் நாற்பத்தி ஒரு மரணங்கள் மீது நின்று அரசியல் செய்யாமல் பொறுப்பேற்று வருத்தம் தெரிவித்து பொறுப்புடன் தன் பயணத்தை ஆக்கப்பூர்வமாக தொடர வேண்டும்.
Vijay நாற்பத்தி ஒரு மரணங்கள் மீது நின்று அரசியல் பண்றாரா? பிண அரசியல் Vijay பண்றாரா? ஏன்டா டேய் டேய் நீலாம் இந்த பிண அரசியல் பத்தி பேசலாமா? அனிதா மரணத்தை வச்சுக்கிட்டு நீங்க எல்லாம் என்ன பண்ணீங்க, என்னெல்லாம் செஞ்சீங்க? நீட்டை தடை பண்ணணும் அப்படின்றதுக்காக உயிரிழந்த மாணவர்களை வச்சுக்கிட்டு நீங்க எவ்வளவு அரசியல் பண்ணீங்க? நீங்கெல்லாம் Vijay பத்தி பேசலாமா? Vijay பத்தி உங்களுக்கு எல்லாம் பேசுறதுக்கு தகுதி இருக்கா? அந்த வீடியோவிலும் களத்தில் இருக்காமல் வந்ததற்கும் துயரத்தில் பங்கேற்காமல் சென்றதற்கும் அரசையோ காவல்துறையோ குற்றம் சாட்டி பொறுப்பை தட்டி கழிப்பார் எனில் அவர் பொது வாழ்வில் நம்பிக்கையற்றவராகவே பார்க்கப்படுவார். Vijay என்ன செய்ய போகிறார் என்று பார்ப்போம். Vijay இப்ப ரீசெண்டா வீடியோ போட்டிருந்தாரு, அதை நீங்க எல்லாருமே கண்டிப்பா பார்த்திருப்பீங்க. கண்டிப்பா இந்த திமுக அண்டா பரோட்டா வச்சு சீப்பு செந்தில் அதையும் பார்த்திருப்பான். ஆனா அதுல ஏதாச்சும் நொல்ல நோட்டை சொல்லணும் அப்படின்றதுக்காகவே தேடிட்டு இருந்திருப்பான். வேற ஏதாச்சும் ஒரு விஷயத்த பரப்பி விடணும், கிளப்பி விடணும் அப்படின்ற மாதிரி சுத்திட்டு இருப்பான். நீங்க வேணா பாருங்களேன், அந்த வீடியோவை குறித்து Vijay பேசின அந்த ஒரு வீடியோவை வச்சுக்கிட்டு இவன் இன்னும் ஒரு வாரத்துக்கு பேசிட்டு இருப்பான். இந்த ட்வீட்டினுடைய ஸ்டார்டிங்ல இவன் என்ன சொல்லியிருந்தா, Vijay மட்டுமல்ல எந்த ஒரு தலைவரும் மனிதரும் இப்படி ஒரு விபத்தை விரும்ப மாட்டார்கள். இத சீப்பு செந்தில் சொல்லல, நேத்து நம்முடைய முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் சொல்லியிருந்தாரு, எந்த ஒரு அரசியல் கட்சி தலைவர்களும் தன் தொண்டர்கள் ரசிகர்கள் சாகிறத விரும்ப மாட்டாங்க அப்படின்ற மாதிரி நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின் தான் சொல்லியிருந்தாரு. அதை தான் இவன் இங்க தூக்கின்னு வந்து பேசிட்டு இருக்கான். இவ்வளவு வக்கனையா வகையா இப்ப இந்த சீப்பு செந்தில் பேசுறா இல்லையா, இதே சீப்பு செந்தில் கடந்த காலங்களில் என்ன பேசியிருக்கான்? ஒரு பழைய ட்வீட்டை உங்களுக்காக கொண்டு வந்திருக்கேன், இதை கொஞ்சம் பாருங்க. ஊபி கும்பமேளா முப்பது பேர் பலி, யோகியர்கள் ஆதித்யநாத்தை பதவி விலக சொல்வார்களா? பாத்தீங்களா, உத்தரப்பிரதேசத்துல கும்பமேளால நடந்த அந்த ஒரு அசம்பாவிதத்திற்கு யோகி ஆதித்யநாத் பதவி விலகணும் அப்படின்ற மாதிரி இங்க இருக்கக்கூடியவர்கள் சொல்லுவாங்களா அப்படின்ற மாதிரி இவன் கேக்குறான். இப்ப அதே மாதிரி திமுக அண்டா பரோட்டா வச்சு சீப்பு செந்தில் என்னும் இந்த யோகியவான் திமுக அரசை நோக்கி இப்படி ஒரு கேள்வி கேட்பானா? கரூர்ல நடந்த இந்த ஒரு விவகாரத்திற்காக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் பதவி விலகணும், ஏர்போர்ட் ஷோல நடந்த அந்த ஒரு விவகாரத்திற்காக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் பதவி விலகணும், அதே மாதிரி வேங்க வயல ஒரு கொடூரமான சம்பவம் நடந்தது இல்லையா, அதற்காக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் பதவி விலகணும் அப்படின்ற மாதிரியான கருத்துக்களை இந்த யோகியவான் திமுக அண்டா பரோட்டா வச்சு சீப்பு செந்தில் இவன் சொல்வானா? ஏன்டா டேய், உனக்கு வந்தா ரத்தம், எங்களுக்கு வந்தா தக்காளி சட்னியா? ஆஹ் எங்களுக்கு வந்தா தக்காளி சட்னியா? வா இருக்கு அப்படின்றதுக்காக கண்டமேனிக்கெல்லாம் பேசக்கூடாது. இந்த சீப்பு செந்தில் கடந்த காலங்களை பேசின விஷயங்கள் ஒன்னொன்னா எடுத்து வச்சோம்னு வச்சுக்கோங்களேன், இந்த சீப்பு செந்தில்லாம் இப்ப நின்னு பேசவே முடியாது. அவ்வளவு மோசமான கருத்துக்கள் பேசியிருக்கான். இப்ப என்னடானா பெரிய யோகியவான் மாதிரியும் உத்தம சீலன் மாதிரியும் பேசிட்டு சுத்திட்டு இருக்கான். இவன் இதே மாதிரி அவதூறுகள் வதந்திகள் பரப்பிட்டே இருக்கட்டும், ஒரு நாள் இல்ல ஒரு நாள் பொதுமக்களை இவனை செருப்பு கட்டி அடிக்க போறாங்க.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.